மக்களே, சென்னை சென்ட்ரல் வந்துட்டேன். இதுங்களா சென்னை சென்ட்ரல் வந்தாச்சு. வந்து ரயிலை விட்டு இறங்கினோடனே உங்களுக்கு ஆன்லைன் கால் போடுறேங்க. சரிங்களா? சென்னை சென்ட்ரல் வந்துட்டேன். இது மேலே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு என்னுடைய வேலையை பார்க்கணுங்க. பார்த்துட்டு நம்ம அட்வொகே அட்வொகேட்டுக்கு கால் பண்ணணும். அவர் சொன்ன மாதிரியே ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஆதார் கார்டை அவர்கிட்ட கொடுத்துருந்தேன். எம்டி பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ட்டு. என்ன பண்ணி வச்சுக்கிறான்னு தெரில. முடிஞ்சால் எம்டி பார்த்து வரேங்க. அவர் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தாருன்னா, அப்படி இல்லைன்னா அவரை பார்த்து பேசிட்டு வரணுங்க. எதாக இருந்தாலும் அவரை பார்த்தா தான் தெரியும். அவர்கிட்ட நான் விஷயம் அவரை பார்த்துட்டு என்ன விஷயம்னு கேட்டு வரலான்னு தான் வந்திருக்கிறேங்க. ஓகேங்களா? அது நிறைய பேர் க கமெண்ட் அடிச்சுக்கிறீங்க, நிறைய பேர் கமெண்ட் அடிச்சுக்கிறீங்க. உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது. ஓகே, வந்த வேலையை பார்ப்போம். வரும்போது நல்ல ஒரு அப்டேட்டோடு வரேங்க. அவர்கிட்ட கே என்ன விஷயம்னு கேட்டு நல்ல ஒரு அப்டேட் அப்டேட்டோடு வரேன். ஏன்னா அங்கேயே உட்காந்துக்கிட்டு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் புலம்பிக்கிட்டு இருக்கிறது எந்த பிரயோஜனமும் இல்லை. அதான் களத்தில் இறங்கிட்டேன். என்னோடய சொந்த வேலையை தான் வந்துக்கிறேங்க. வேலையை முடிச்சுட்டு நம்ம அட்வொகேட்டுக்கு கால் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு விஷயம் எல்லாம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு அப்டேட்டாக தரேங்க. இன்றைக்கி இதுக்கே சரியாக போயிடும். நாளைக்கு ஒரு நாள் இங்கேயே தங்கியிருந்து சென்னையெல்லாம் சுற்றி பார்த்து போகலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். பார்க்கலாங்க எப்படின்ட்டு. ஒரு ரெண்டு நாள் பொறுத்துங்க, ஊருக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோவாக போடுறேங்க. இந்த மாதிரி பேட் கமெண்ட்டும் வந்திருக்குங்க. அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. அதெல்லாம் வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. என்ன அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்க போகிறோம்? எ என்கிட்ட இருக்கிற என்கிட்ட இருக்கிற கேள்வி தான் உங்கள் உங்கள்கிட்டையும் இருக்கும். எம்டி சார் எப்போ வருவார், அமௌண்ட் எப்போ போடுவார்? மெயினான கேள்வி இந்த கேள்வி தான். மீதி அவரே சொல்லிட போகிறாரு. நான் கேட்கறதுக்கு முன்னாடி இதை அவரே சொல்லிடுவார். சரிங்களா? ஓகே, நன்றி, சந்திப்போம்.